என்னத்தை சொல்லுதிய? உங்க ரெண்டு பேருக்கும் நான் தினமும் இந்த லிஸ்ட பார்த்து சமைச்சு தரணுமா? ஆமா மைனி, நீங்க தானே சொன்னீங்க எட்டி இந்த வீட்ல உள்ள எல்லா கடமையும் நானே பொறுப்பா பாத்துக்கிடுவேன்னு. அதான் நீங்க சொன்ன உடனே நான் ரூம்ல உட்கார்ந்து லிஸ்ட் போட்டு கொண்டுட்டு வந்துட்டேன். லிஸ்ட பத்திரமா வச்சுக்கிடுங்க. ஆஹா, எல்லா கடமையும் நானே பாத்துக்கிடுவேன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து என் தலையில மிளகாவ அரைச்சிட்டாவளே.
எப்பாடா, எப்படியோ என் கடமையை நான் நிறைவேத்திட்டேன். இனி என் சம்மந்திகாரி அவ கடமையை அவ மாமியார் வீட்டுல நிறைவேத்துவா.
என்னம்மா Chinnaponnu எந்திரிச்சிட்ட, உட்காரு. உன் சம்மந்திகாரி உனக்கு நல்ல சில்லுன்னு ஜூஸ் போட்டு கொண்டுட்டு வருவா. ஆமா மைனி, உட்காருங்க, நான் ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி மேனகா, நீ எனக்கு ஜூஸ் போட்டு தந்ததெல்லாம் போதும். இனி உன் மாமியாருக்கும் உன் சம்மந்திகாரிக்கும் உன் கையால ஜூஸ் போட்டு கொடு என்ன? சரி மேனகா, நான் கிளம்புதேன் என்ன?
மைனி, என்ன விட்டுட்டு போறீங்களே.
இங்க பாரு மேனகா, உன்ன உன் மாமியார் வீட்டுல ஒப்படைச்சாச்சு. அதே மாதிரி நானும் எங்க மாமியார் வீட்டுக்கு போகணும்ல.
மைனி, மைனி,
சும்மா மைனி பைனின்னு கிடக்காத என்ன, வேலை போய் பாரு. என்ன எவ்வளவு நாளா போட்டு டார்ச்சர் பண்ணிருப்ப. இப்ப உன் மாமியார் வீட்டுல எல்லாத்தையும் அனுபவி.
மைனி, நீங்க என்ன பத்தி எதுவுமே கவலைப்படாதீங்க. உங்களை நான் பெருமைப்படுத்துவேன்.
என்ன பத்தி கவலைப்படறதுக்கே எனக்கு நேரம் இல்ல, அப்புறம் உன்னை பத்தி நான் என்னத்துக்கு கவலைப்பட போறேன்?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மைனி. நாம ரெண்டு பேரும் அப்படியா பழகி இருக்கோம். ஒரே வீட்ல மைனியும் சம்மந்தியுமா எவ்வளவு நாளா நாம ஒத்துமையா இருந்திருக்கோம்.
ஏய் அம்மா, என் சம்மந்திகாரிக்கு அப்படியே பாசம் பொங்கி வழியுத. இருக்கட்டும் இருக்கட்டும் மேனகா, நீ கவலையே படாத. அதான் எனக்கு பதிலா தான் உனக்கு சம்மந்திகாரின்னு ஒருத்தி இருக்காள்ல, நீ அவகிட்ட உன் பாசத்தை கொட்டு, சரியா?
எப்படி இருந்தாலும் உங்களை மாதிரி வருமா மைனி?
ஆமா ஆமா, ரேவதி என்ன மாதிரி இழிச்ச வாயெல்லாம் இருக்க மாட்டா. நேரத்துக்கு தகுந்த மாதிரி உனக்கு நல்ல பதிலடி கொடுப்பாள்ல.
மைனி, மத்தியானம் எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு போங்க மைனி.
முதல்ல உனக்கே நீ தான் சமைச்சு சாப்பிட போற, இதுல எனக்கு வேற நீ சாப்பாடு தர போறியாக்கும்? வேண்டாமா, உன் சாப்பாட்டை நீயே பொங்கி சாப்பிடு. நான் எங்க வீட்டுல போய் பழைய கஞ்சியாவது குடிச்சுக்கிடுதேன். சுசீலாமா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி Chinnaponnu, போயிட்டு வா. சின்ன பொண்ணுக்கா பாய்.
ஆ சரி ரேவதி, போயிட்டு வரேன்னா.
ஆ சரிக்கா, போயிட்டு வாங்க.
மீனுமா, tata, bye bye, see you.
மைனி.
Meenu, கையில வச்சிருக்க லிஸ்ட தொலைச்சிட போற, பத்திரமா வச்சுக்க. உன் மாமியார் வீட்டுல உன்ன பெருமையா சொல்றபடி நடந்துக்க என்ன?
ஆ சரி மைனி.
எப்பாடா, எனக்கு இன்னையில இருந்துதான் நல்ல நேரமே ஸ்டார்ட் ஆக போகுது. நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
பாசமான என் மைனி என்ன மாமியார் வீட்ல விட்டுட்டு போயிட்டாவளே. என்ன மருமகள நின்னுகிட்டே இருக்க? லிஸ்ட தொலைச்சிடாத, என்ன பத்திரமா வச்சுக்க. லிஸ்ட தொலைச்சிட்டா ஒரு வேலையும் செய்யண்டா, சமையலே பண்ணாண்டாங்கிற முடிவெல்லாம் எடுத்துறாத. நிறைய ஜெராக்ஸ் காப்பி போட்டு அடுக்கி வச்சிருக்கோம்.
என்னது ஜெராக்ஸ் காப்பி போட்டு நிறைய அடுக்கி வச்சிருக்காவளா? ஆமாம்மா ஆமா, முதல்ல இந்த சாக்கு மூட்டை கட்டப்பை எல்லாத்தையும் ஒரு ரூம்ல கொண்டு போய் எடுத்து வை. சரிங்க தே. யாத்தாடி, வளர்ந்தவ வாரா, இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கப்படாது, இல்லனா நம்மள பின்னி எடுத்து போடுவா. இங்க பாரு பரிமளம், உன்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இனி உன் பாடு நீ பாத்துக்க. எங்க போற பொண்ணு தாயி, பேசிக்கிட்டு தானே இருந்த? ஏன் பரிமளம், என் மருமவ கடையில போய் அவியல் மலக்கரையில வாங்கிட்டு வர சொன்ன பத்துக்க, நான் அதை மறந்து வாங்கிட்டு உட்காந்து பாடு பேசிக்கிட்டு இருக்கேன். நேரம் வந்து நான் போயிட்டு வரேன்னா. மத்தியானம் ரெண்டு மணிக்கிட்ட ஆக போகுது சாப்பிட நேரம், இப்பமா இவ போய் அவியல் காய்கறி வாங்கி கொண்டு கொடுக்க போறா. ஏன் பொண்ணு தாயி நில்லு. யாத்தாடி, உன் மருமக கிட்ட என்னால அடியெல்லாம் வாங்க முடியாதுமா. ஏன் பொண்ணு தாயி, சாயங்காலமா வரேன் பரிமளம். பேசிக்கிட்டே இருந்தா அவ பாட்டுக்கு திடீர்னு எந்திரிச்சு போயிட்டாளே.
நல்ல காலம் பிறக்குது எனக்கு, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது எனக்கு, நல்ல காலம் பிறக்குது.
இவளுக்கு ஆட்டத்தை பாரா, பொண்ணு தாய் சொன்னது கரெக்டா தான் இருக்கு. நல்ல காலம் மாட்டி உனக்கு பொறக்கு, நல்ல காலம். ஏடி Chinnaponnu, ஆட்டத்தை நிப்பாட்டுடி.
யாவா அவ? ஆஹா, எங்க மாமியாரு.
ஆமாட்டி, மாமியார் தான் நல்லா டான்ஸ் ஆடிட்டு கிடக்கால்ல. நல்ல காலம் மாட்டி பொறக்குது உனக்கு, நல்ல காலம். நல்ல காலம் இல்லட்டி, இனி உனக்கு கெட்ட காலம்.
என் சம்மந்திக்காரியை எப்படியோ கஷ்டப்பட்டு மாமியார் வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்தாச்சு. அப்ப எனக்கு நல்ல காலம் தானே?
எவ்வளவு திமிருடி உனக்கு.
இது என்னாச்சு உங்களுக்கு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குதிய? நல்ல விஷயம் பண்ணிருக்கேன், என்ன பாராட்டி வேல்னு பார்த்தா இப்படி கோவமா என்ன ஏசிக்கிட்டு இருக்குதிய?
ஆமாட்டி, என்னையும் என் செல்ல மவளையும் திட்டம் போட்டு பிரிச்சுட்டேல்ல.
இது என்னதே சொல்லுதிய? உங்க மகளை நான் பிரிச்சுட்டேனா?
ஆமா, அழகு போல என் செல்ல மவ என் வீட்டுல இருந்துட்டு இருந்தா. நீயும் உன் மாப்பிளையும் சேர்ந்து திட்டம் போட்டு அவள அவ மாமியார் வீட்டுல போய் கொண்டு விட்டுட்டு வந்துட்டியேடி.
என் சம்மந்திக்காரி கூறுகட்ட குக்கர்னு நினைச்சேன், பின்ன அவங்க அம்மாவும் அப்படித்தானே இருப்பாவோ? எதே என்னமோ உங்க மகளை நான் கடத்திட்டு போய் அந்தமான் தீவுல எங்கேயோ விட்டுட்டு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்குதிய. நீங்க பண்ண வேண்டிய வேலையை இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்து பொறுப்பா நான் பண்ணிருக்கேன். என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்குதிய?
உனக்கு என் மவளும் நானும் ஒத்துமையா பேசிக்கிட்டு இருக்கிறது உனக்கு பிடிக்கலடி.
நீங்க என்னத்த பேசினா எனக்கு என்ன?
என் மேலையும் என் மவ மேலையும் உனக்கு பொறாமடி.
என்னத்தை பேசுதிய? உங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் என்னத்துக்கு பொறாம போட போறேன்? உங்க மகளை அவ மாமியார் வீட்டுல கொண்டுட்டு போய் பத்திரமா விட்டுட்டு வந்தது தப்பா?
ஆமாடி, தப்புதான். உன் வேலையை மட்டும் நீ பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதானே. என் மவ அவ இஷ்டம் போல இருப்பா, உனக்கு என்ன? என் மவ சுதந்திரமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல, அதனால தானே வேணும்னே அவ மாமியார் வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கா.
சை, எங்க மாமியாரு சரியான அறவெட்டு. மகளுக்கு புத்திமதி சொல்லி நல்லபடியா அவளை மாப்பிள்ளை வீட்டுல போய் வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்ல. மகளங்க வீட்டுலதான் என் கூட தான் வச்சிருப்பேன், என்னத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காவோ? பியாச வந்துட்டாவோ பியாச்சி. என்னமோ இவங்களுக்கு மட்டும்தான் மகா இருக்க மாதிரி ஒரு நினப்பு. இவங்க மகா மாதிரி நானும் எங்க அம்மா வீட்லயே போய் இருந்துகிட்டு இருந்தோம்னா இவங்க என்ன சொல்லுவாவோ? பெத்தவளுக்கு பிள்ளைய வாழ வைக்கிறதுக்கு துப்பு இல்ல, வீட்டோட வச்சுக்கிட்டு இருக்கா, அப்புறம் என்னத்துக்கு என் மவனுக்கு கெட்டி கொடுக்கான்னு எங்க அம்மாவை போட்டுல ஏசிட்டு கிடப்பாவோ? இவங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம். ஆளை பாரு ஆளை, என்னமே நினைச்சிட்டு போட்டு எனக்கு என்ன?
என்னடி நினைச்சதையெல்லாம் நடத்தி முடிச்சிட்டமேன்னு சந்தோஷத்துல இருக்கியோ?
இங்க பாருங்க தே, தேவையில்லாததை விட்டு பேசிக்கிட்டு இருக்காதிய. நான் வந்து மேனகாவுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கேன். அவளுக்கு புத்திமதி சொல்லி அவ மாமியா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். அவ பாட்டுக்கு அங்க இருப்பா. உங்களுக்கு வயிறு பசிக்கேன்னு நினைக்கிறதே, அதான் இவ்வளவு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிய. சோறு பொங்கி மீன் குழம்பெல்லாம் வச்சுட்டு தான் போயிருக்கேன். சாப்பாடு போட்டு தரேன், வாங்க சாப்பிடுங்க.
பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்ப சாப்பிட வாங்கலாம் கூப்பிட்டு இருக்கா.
இதே உங்களுக்கு வயிறு பசிக்கும்ல தே, மத்தியானம் ரெண்டு மணி ஆக போகுதுல்ல, அதனாலதான் சாப்பிட வாங்கன்னு சொன்னேன்.
இங்க பாருடி, நான் ஒண்ணும் சோத்துக்கு செத்தவ இல்ல. இனி உன் வீட்ல ஒரு வாய் சோறு கூட நான் சாப்பிட மாட்டேன் டி.
இதே உங்களை வெறும் சோறு திங்கி சொல்லல, மீன் கறி வச்சிருக்கேன் நல்லா மாங்காய் போட்டு.
தூர போட்டியாங்க. என்னையும் என் மவளையும் பிரிச்சுட்டேல, இனி ஒரு நேரம் கூட உன் வீட்டுல நான் திங்க மாட்டேன்.
சரி தே, உங்க இஷ்டம். எங்க மாமியார் நான் செஞ்ச சாப்பாடை இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாவோ. இவங்களுக்கும் சேர்த்து தான் மீன் குழம்பு வச்சிருந்தேன். சரி இன்னைக்கு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டு நாளைக்கு மீன் குழம்ப பத்திரமா வச்சுக்கிட வேண்டியதான். மீன் குழம்பு இன்னைக்கு சாப்பிடறதை விட நாளைக்கு சாப்பிட்டாதான் ருசி அதிகம். அவரவர் எடுக்கக்கூடிய முடிவு நமக்கு எப்பவுமே சாதகமா தான் அமையும்.
அடி பாவி, அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள போயிட்டா. உன் வீட்டுல ஒரு வாய் சோறு கூட திங்க மாட்டேன்னு என் மருமக கிட்ட சொன்னேன். சரி நம்மள எத்தே சாப்பிடுங்க தே, தயவு செஞ்சு சாப்பிடுங்க தேன்னு என் கால்ல உளுந்து கதறுவான்னு நினைச்சேன். அவ பாட்டுக்கு ஒரு வார்த்தை கூட சொல்லாம திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ள போயிட்டாளே. ஐயையோ, வயிறு வேற கடமுடா கடமுடான்னு வயிறு பசியில கூப்பாடு போடுது. மீன் குழம்புல மாங்காலா போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாலே, ச்சே, நம்ம விட்ட ஒரு வார்த்தையால இன்னைக்கு நம்ம பட்னியால கிடக்க வேண்டியிருக்கு. மருமவ என்ன எப்படியாவது சாப்பிடுங்க தே சாப்பிடுங்க தேன்னு சொல்லுவான்னு பார்த்தா திரும்பி கூட பார்க்காம போயிட்டாளே. ஏன் பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, Chinnaponnu உன்னை பார்க்கலாம்னு தான் வரேன்.
ஏக்கா
Chinnaponnu நீயே வந்துட்டியா?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேக்கா, ஒரே வயிறு பசி பார்த்துடுங்க.
எங்க வீட்ல சாப்பிடறதுதான் Chinnaponnu உன்னை கூப்பிடலாம்னு வந்தேன். நல்ல பாறை மீன் துண்டு போட்டு குழம்பு வச்சிருக்கேன் Chinnaponnu, சாப்பிடவா?
ஏக்கா எங்க வீட்லயும் அதே பாறை மீன் துண்டு குழம்பு தான் சாப்பிட்டுக்கிட்டு தாங்க வாரேன். என் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விடறதுக்கு முன்னாடியே சோறு பொங்கி குழம்பெல்லாம் வச்சுட்டு தாங்க போனேன்.
அப்படியா? சரி சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன உன் சம்மந்திகாரிய மாமியா வீட்ல கொண்டு போய் விட்டாச்சா?
ஆமாக்கா, எப்படியோ ஒரு வழியா என் சம்மந்திகாரியா மாமியா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்தாச்சு.
அப்பாடா, இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல Chinnaponnu.
நீங்க வேறக்கா, நான் ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரியும் என் சம்மந்திகாரியை கடத்திட்டு போய் ஆள் இல்லாத தீவுல கொண்டு போய் விட்டுட்டு வந்த மாதிரியும்லாம் என் மாமியார் பேசிக்கிட்டு இருக்காவோ.
என்ன Chinnaponnu சொல்லுதா?
ஆமாக்கா, வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் மாமியாரி என்ன போட்டு ஏசு ஏசுன்னு ஏசிக்கிட்டு இருக்காவோக்கா.
என்னது, உங்க மாமியாரு உன்னை ஏசுனாவளா?
ஆமாக்கா, இதுதான்க்கா நடந்துச்சு.
ஓஹோ, அப்படியே கதை. தெரியும் Chinnaponnu, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்கூட்டியே தெரியும்.
என்னக்கா சொல்லுதிய? எங்க மாமியாரு என்ன ஏசுவோன்னு உங்களுக்கு எப்படிக்கா தெரியும்?
அதுக்கு யாரு காரணம்னு எனக்கு தெரியும் Chinnaponnu. இன்னைக்கு இருக்கு அவங்களுக்கு.
என்னக்கா சொல்லுதிய?
இப்ப பாரு கதைய.
ஏக்கா எங்க போறிய, நில்லுங்க.
என்ன ருசி, என்ன ருசி! என் மருமவ கை பக்குவமே தனிதான். பாறை மீன் துண்டு குழம்பு என்ன ருசியா இருக்கு. இன்னைக்கு ரெண்டு தட்டு சோறு கூட திங்கலாம் போலுக்கு, அவ்வளவு டேஸ்டெல்லாம் இருக்கு.
ஏக்கா மரகதக்கா எங்க போறிய, நில்லுங்க.
கொஞ்சம் பேசாம இரு Chinnaponnu, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். எட்டே, என்ன மருமகள, வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா இருக்கு பத்தியா? அதனாலதான் காத்தோட்டமா இப்படி பொற வாசல்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பாத்துக்க. Chinnaponnu மாமியார் கிட்ட என்னத்தை சொல்லிட்டு இருந்தியா? மருமகள, அதுவா அது நான் பரிமளத்துக்கிட்ட சும்மா தான் பாடு பேசிட்டு இருந்தேன். ஓஹோ அப்படியா, கொஞ்சம் இருங்க இப்ப வாரேன். ஐயோ, பரிமளத்துக்கிட்ட சின்ன பொண்ணை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதைய மருமவ பாத்துட்டாளோ? அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். அதனால தானே சின்ன பொண்ணையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏங்க என்னக்கா நீங்க உலக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க?
சின்ன பொண்ணு, உன் மாமியாரு உன்னை போட்டு ஏசுனாவோ உன் வீட்டுல சாப்பிட மாட்டேன்னு சொன்னாவல்ல, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அண்ணா உட்கார்ந்து சோத்த தின்னுகிட்டு இருக்காவல்ல என் மாமியாரு, அவங்கதான்.
என்னக்கா சொல்லுதிய? உங்க மாமியாரா?
ஆமா சின்ன பொண்ணு, இப்ப பாரு. மருமகளே, என்ன இது இப்படி உலகையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க? புட்டுக்கு இடியாப்பத்துக்குலாம் மாவு இடிக்கணும்னு சொன்னேன்ல, நான் வேணா கடையில போய் திருச்சிட்டு வரேன். எத்தனை நேரம் உங்ககிட்ட சொல்ல, அடுத்த வீட்டு பிரச்சனையில தலையிடாதியே தலையிடாதியேன்னு. சின்ன பொண்ணு மாமியார் கிட்ட போய் அவளை பத்தி என்னமெல்லாம் பத்த வச்சுக்கிட்டு இருந்தியோ, நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். இந்த உலக்கையால உங்களுக்கு நாலு அடி போட்டா தான் அடுத்த வீட்டு பிரச்சனையில தலையிட மாட்டிய. அதை நானும் பரிமளமா ஃப்ரெண்ட்ல, அதனால தான் எதையோ பேசிக்கிட்டு இருந்தோம். நான் சின்ன பொண்ணை பத்தி எதுவுமே பேசல. யாரு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், நீங்க பேசிக்கிட்டு இருந்ததை ரெண்டு காதாலையும் கேட்டேன். அடி பாவி, எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காளே, இது தெரியாமலா நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். மதியா சோத்த திங்க விட மாட்டாளே, நம்மள இன்னைக்கு அடி வெளுத்து எடுத்துருவா போலுக்க. இனி எந்த வீட்டுல பெய்யாது பாடு பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தே அப்புறம் இருக்கு உங்களுக்கு. இல்ல மருமோள, இன்னும் எந்த வீட்டுக்கு போய் நான் போய் பாடு பேச போக மாட்டேன். இல்ல இல்ல, நம்ம வீட்டு நடையவே இனி தாண்ட மாட்டேன்.
அப்ப எங்க மாமியாரும் மரகதக்கா மாமியாரும் சரியான ஆள்கள் தான்.
இங்க பாருங்க தே, சின்ன பொண்ணு அவ சம்மந்திகாரிய மாமியா வீட்டுல போய் கொண்டு விட்டுட்டு வந்தா. ஆனா எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தான்னு வச்சுக்கிடுங்க, உங்களையும் உங்க மகளையும் சேர்ந்து நான் என்னைக்கோ பேக் பண்ணி அனுப்பி இருப்பேன். யாத்தாடி, என் மருமவ பயங்கர கோபத்துல இருக்காளே. இனி ஒரு நேரம் இந்த வேலையை பார்த்தேன்னு வச்சுக்கிடுங்க, பால் டாயில பாயாசம் மாதிரி செஞ்சு உங்க வாயிலே ஊத்திடுவோம் பாத்துக்கிடுங்க. யாத்தாடி, அடை பாயாசம் கேள்விப்பட்டிருக்கேன், சேமியா பாயாசம் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன புதுசா பால் டாயில் பாயாசம்? அடியே பொண்ணு தாயி, என் மருமக கிட்ட இருந்து என்ன காப்பாத்த வந்த தெய்வமே. யாருடி உன்னை காப்பாத்த வந்தது? நீதான் பரிமளா, என்ன காப்பாத்த வந்திருக்க. மரகதம், அந்த உலகைய கொண்ட. நல்ல பாருங்க பரிமளா பாட்டி, எங்க மாமியாரு உங்ககிட்ட உங்க மருமகளை பத்தி என்னமெல்லாம் குத்தம் சொன்னாவோ. மருமக கையால ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்காத, ஒரு வாய் சோத்த கூட திங்காதன்னு உங்ககிட்ட சொல்லி கொடுத்தாவல்ல. உனக்கு எவ்வளவு திமிரட்டி பொண்ணு தாயி. என் மருமக கூட நான் சண்டை போடணும், ஆனா நீ உன் மருமக பொங்கி தரப்பட்ட சாப்பாடு எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருப்ப, அப்படிதானே? என்ன என் கதை மாறுது? என் ஃப்ரெண்ட் எனக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்கா. நான் ஒண்ணும் எதிரா பேசலடி, உன்னை பத்தி நான் இப்பதானே புரிஞ்சுக்கிட்டேன். பரிமளா அடிக்காத. மருமக கையால நான் சோறு திங்க கூடாது, ஆனா நீ மட்டும் நல்ல வயிறு முட்டை சோத்த திம்பியாட்டி. பரிமளா, பரிமளா அடிக்காத. நீ எங்க போனா உன்னை இன்னைக்கு விட மாட்டேன். என் கையால தான் உனக்கு இன்னைக்கு வேக்காடு.
யாத்தாடி பரிமளா, உலக்கையால என்ன அடி அடி அடிச்சு வெளுத்து எடுக்கால. இதே நல்ல அடிய வாங்குங்க, உங்க ஃப்ரெண்டு கையால அடிய வாங்குங்க. எவ்வளவு திமிரட்டி உனக்கு, வயிறு பசியால நான் கிடக்கேன், நீ உன் மருமக கையால நல்ல மீன் குழம்பு தின்னுகிட்டு இருக்க. மருமக பேச்ச கேட்டு என்ன போட்டு அடிக்காத பரிமளா. ஆமாட்டி, இனி என் மருமக பேச்ச மட்டும் தான் நான் கேட்பேன். மருமகள, எனக்கு சுட சுட சாப்பாடை எடுத்து வை, இவள ஒரு கை பார்த்துட்டு வந்து நான் வயிறார சாப்பிட்டு விடுவேன்.
ஆ சரிங்க தே.
அடியே பொண்ணு தாயி, உன்னை அன்னைக்கு வெளுத்து எடுக்காம விட மாட்டேன். என் பொண்ணு தாயி, எங்கடி ஓடுத? நில்லு. ஆமா, நீ சொன்ன உடனே உன்கிட்ட வந்து நின்னு நான் அடிய வாங்கணுமாக்கும். போட்டி எங்க? இங்க பாரு பொண்ணு தாயி, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன், பாத்துக்க. ஆமா, நான் போற இடம் எல்லாம் பின்னாடி வருவியாக்கும். போட்டி எங்க? ச்சே, இவளால இன்னைக்கு நம்ம சோறு திங்க முடியாம ஆயி போச்சே. மருமக கையால பொங்குனதை வாங்கி திங்காத, அவ கையால ஒரு மடக்கு தண்ணிய கூட வாங்கி குடிக்காதன்னு என்கிட்ட கோல் மூட்டி விட்டுக்கிட்டு அவ மருமக செஞ்ச சாப்பாட்டை மட்டும் நல்லா உட்கார்ந்து தின்னுகிட்டு இருந்தாள்ல. பொண்ணு தாய்க்கு நல்லா கொடுத்த ரெண்டு மூணு அடி இந்த உலக்கையால. எங்க போயிட போற? இந்த ஊரை தானே சுத்தி சுத்தி வருவா. என்கிட்ட அடுத்தது பாடு பேசுறதுக்கு வருவே இல்லாட்டி பொண்ணு தாயி, அப்ப இருக்கு பாரு உனக்கு. உன் பேச்ச கேட்டு நான் இவ்வளவு நேரமா சோறு திங்காம வயித்து பசியிலேயே கிடக்கேன். இருக்கு பாருட்டி பொண்ணு தாயி. யாத்தாடி வயிறு பசியில வயித்துக்குள்ள கடமுடா கடமுடான்னு சத்தம் போடுதம்மா. மருமகிட்ட சொல்லியிருக்கேன் சாப்பாடை எடுத்து வையின்னு. போய் சாப்பிட வேண்டியதான். அப்பதான் அந்த தலை சுத்து கொஞ்சம் நிக்கும், வயித்துல கடமுடான்னு சத்தமும் நிக்கும். எப்பாடா, ரெண்டு உருண்டை சோறு வயித்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் கண்ணே நல்லா தெரியுதும்மா. இந்த பொண்ணு தாய் பேச்ச கேட்டதுக்கு கடைசியில எனக்கு தலை சுத்து வந்ததுதான் மிச்சம்.
இது வீட்டுக்குள்ள வந்து சாப்பிடலாம்ல, எதுக்கு தே இப்படி வாசல்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குதியா?
வேண்டாம் மருமகள, வீட்டுக்குள்ள ஒரே வெக்கையா புழுக்கமால இருக்கு. இப்படி வாசல்ல காத்தோட்டமா உட்கார்ந்து சாப்பிடுறதுதான் நல்லா இருக்கு பாத்துக்க. நான் இங்க இருந்தே சாப்பிடுவேன்.
சரி தே, உங்க இஷ்டம்.
எப்பாடா, இப்பதான் வயிறே நிறைஞ்சிருக்கு. ஒரு வயிற்று சோறு திங்கிறதுக்குள்ள நான் படுத பாடு.
அப்படி என்னத்தே கஷ்டப்பட்டியா? நான் என்ன உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் சோறு பொங்கி போடாமலா இருக்கேன்?
அது இல்ல மருமகள, நீ சாப்பாடெல்லாம் பொங்கி தாரதான் செய்த. நான் அந்த பொண்ணு தாய் பேச்ச கேட்ட பத்தியா, அதனாலதான் இவ்வளவு நேரமா சோறு திங்காம இருந்தோம்ல, அதத்தான் சொன்ன பாத்துக்க.
பாத்தேலாத்தே, யாரை நம்பணுமோ அவங்கள நம்பிதான் ஆகணும்.
இன்னைக்கு ஒரு நேரத்திலேயே நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் மருமகள, யார் யாரு எப்படி எப்படின்னு.
தெரிஞ்சுக்கிட்டா சரிதான் தே. இது சாயங்காலம் டீ குடிக்கிறதுக்கு முட்டை பச்சியும் உள்ளி வடையும் செய்யலாம்னு இருக்கேன் தே.
அதுக்கு நான் என்ன செய்ய?
மாமியார் இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப என்ன மூஞ்சி ஒரு சைஸா கோணையா மாறிட்டு?
இங்க பாரு மருமகள, வயிறு பசியில சோத்து தின்னுட்டேன். ஆனா அதுக்குன்னு நான் சோத்து மூட்டைன்னு நினைச்சுக்கிடாத.
இது நான் இப்ப உங்ககிட்ட என்ன கேட்டுட்டு நீ இவ்வளவு கோவப்படுதிய?
இப்ப நான் உன் வீட்டுல சோத்து தின்னுட்டேன்னு சொல்லிக்கிட்டு சாயங்காலம் காப்பி குடிக்கிறதுக்கும் முட்டை வச்சு திங்கிறதுக்கும் உன் வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ?
இது என்னதே டீ போடுறதுக்கு முட்டை பச்சியும் உள்ளி வடையும் செய்ய போறேன்னு தானே சொன்னேன்.
நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு என்ன? இங்க பாருடி, உன் வீட்டுல சோத்து தின்னுட்டேன்னு சொல்லிக்கிட்டு நீ பண்ணின விஷயத்தை எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்னு நினைச்சுக்கிடாத.
ஏ அப்பா, மறுபடியும் எங்க மாமியார் முருங்கை மரத்துல ஏறிட்டாவளா?
என் மவ என் வீட்டுல கூட ஒரு அஞ்சாறு நாள் இருந்துட்டு போயிருப்பா. ஆனா அதுக்கு இல்லாம அவளை இழுத்து கொண்டுட்டு போய் மாமியார் வீட்டுல விட்டுட்டு வந்த பாரு, அந்த விஷயத்தை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் டி.
எப்பா கடவுளே, எங்க மாமியார் மறுபடியும் முதல்ல இருந்தே ஆரம்பிக்காவளா? அவளை என்னத்துக்கு கட்டி கொடுத்தோம், என்னத்துக்கு மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கோம்னு ஒன்னும் புரிய மாட்டேங்க எங்க மாமியாருக்கு. இதே கடைசியா கேக்கேன், அப்ப உங்களுக்கு உள்ளி வடையும் முட்டை பச்சியும் வேண்டாம்ல?
போடி, கடையில கிடைக்காத நீ செஞ்சு திங்க போறா.
சரிங்க தே, உங்க முடிவை சொல்லிட்டீங்க, நான் போய் என் வேலையை பாக்கேன்.
நீ வேலைய பாரு, இல்லனா படுத்து தூங்கு, எனக்கு என்ன? ஆமா, இந்த வீட்லயே இருந்தரலாம்னு முடிவு பண்ணிட்டு இருக்கியா?
என்னத்தை சொல்லுதியோ?
பின்ன என்னடி, நீ பாட்டுக்கு உன் பொருள் எல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டா. நான் அந்த வீட்டை வாடகை விட்டு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இப்ப உன்னால அதுவும் போச்சா?
இங்க பாருங்க தே, திரும்ப திரும்ப சொல்லுதே, இது எங்க வீட்டு சொத்தும் இல்ல உங்க வீட்டு சொத்தும் இல்ல. நீங்க திரும்பவும் என்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணலாம்னு தான் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்குதிய. எனக்கு உங்க கூட எல்லாம் சண்டை போடுறதுக்கு நேரம் இல்ல, விருப்பமும் இல்ல. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. இந்த வீட்டை பத்தி பேசணும்னா உங்க மகன்கிட்டயே பேசிக்கிடுங்க.
வரட்டும் டி, அவன் இன்னைக்கு வரட்டும். சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறம் தானே இருக்கு.
நீங்க எப்ப வேணாலும் பேசிக்கிடுங்க தே, அவரு உங்க மகன்.
தெரியும் டி, நான் பேசிக்கிட்டு தான் அவன்கிட்ட.
ஒரு நேரமாவது நம்மள நிம்மதியா இருக்க விடுதாவளா? இவகிட்ட என்ன பிரச்சனையை பண்ணலாம், இவகிட்ட என்ன சண்டையை போடலாம்னு ஒவ்வொரு நேரம் உட்கார்ந்து எங்க மாமியார் யோசிச்சுக்கிட்டுல கிடக்காவோ. யோசிச்சுக்கிட்டே இருங்க, எனக்கு என்ன.
சரியான திமிரு பிடிச்சவளாலாம் இருக்கா இவ. சோறு திங்கிறதுக்கே ஒரு நேரம் வேண்டான்னு சொன்ன உடனே திரும்பவும் நம்ம கிட்ட கேப்பா, எத்தை சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாங்குவான்னு நினைச்சேன். அவ ஒண்ணுமே சொல்லல, அணக்கம் கட்டாம இருந்துட்டா. இப்ப சாயங்காலம் டீ குடிக்கிறதுக்கு பலகாரம் செய்ய போறேன்னு சொல்லுதா. நான் வேண்டான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். இல்லத்தே பரவாயில்ல சாப்பிடுங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லாம அவ பாட்டுக்கு போறா பாரா. பரிமளா, நான் இதத்தான் உன்கிட்ட சொன்னேன். என் பொண்ணு கை என்கிட்ட வாங்கின அடி உனக்கு பத்தலையோ? அட நீ வேற, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம் பரிமளா? உன் மருமவ மீதியான சாப்பாட்டை உனக்கு கொடுத்திருப்பா. இப்ப சாயங்காலம் டீயும் தரமாட்டா, உனக்கு பலகாரமும் தரமாட்டா பாரா. அதே நான் தான் சொன்னேன், உன் வீட்டுல டீயும் குடிக்க மாட்டேன் பலகாரமும் திங்க மாட்டேன்னு. இங்க பாரு பரிமளா, நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு அவ்வளவுதான். வேண்டாம்னு சொன்ன உடனே உன் மரும அவ பாட்டுக்கு போயிட்டா பாரா. ஒரு நேரமாவது இல்லத்தையும் சும்மா சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க பாத்தியா? இவகிட்ட நீ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ தான் வயித்து பசியில வாடி கிடப்ப. எடி, நீ அப்பதே சொன்ன உன் மருமக கையால ஒரு மடக்கு தண்ணி கூட வாங்கி குடிக்காதன்னு. இப்ப சொல்லுத உன் மருமக தரப்பட்டதை வாங்கி திங்காம இருந்தேன்னா வயித்து பசியிலே நீ வாடி கிடப்பேன்னு. நீ சொல்லதை எல்லாம் எதடி நான் நம்ப? அதே ரெண்டுமே நான் தான் சொன்னேன், என் மருமகளுக்கு தகுந்த மாதிரி நாமளும் மாறிவிடணும். உன் மருமக முட்டை பச்சி செய்யறதுக்கு முட்டையை அவிச்சு வச்சிருப்பல்ல, நீ பாட்டுக்கு உன் பங்குக்குள்ள ஒரு முட்டை எடுத்து தின்னுட்டு வந்துரு. டீ ஆத்தி வச்சிருந்தா உனக்கு மட்டும் ஒரு டம்ளர் ஊத்தி குடிச்சிட்டு வந்துரு. இங்க பாரு பரிமளா, நல்லா சாப்பிட்டு எடுத்து தெம்பா இருந்தாதான் பக்கத்து வீட்டு கதையெல்லாம் பாடு பேச முடியும், மருமகிட்டையும் சண்டை போட முடியும். பொண்ணு தாயி, ஒரு நிமிஷம் இரு, இப்ப வாரேன். பரிமளா எப்படினாலும் என் ஃப்ரெண்டுல, அதான் நான் இவ்வளவு நேரம் சொன்ன அட்வைஸ கேட்டு சந்தோஷத்துல எனக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வாரேன்னு போயிருக்காளே என்னவோ. ஆஹா, சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா கையில வாரியலோட வந்து நிக்கா. எடி, உன்னையெல்லாம் உலக்கையால அடிச்சு உன் மண்டைய உடைக்காம விட்டது தப்புடி. நல்ல அட்வைஸ் பண்ணுதால அட்வைஸ். பரிமளா, நம்ம என்னனாலும் பேசி தீர்த்துக்கிடலாம். முதல்ல வாரியல கீழே போடு. இங்க பாருடி, இனிமேல் பாடு பேசுறதுக்கு வந்தான்னு வச்சுக்க, அப்புறம் இருக்கு உனக்கு. ஏத்தாடி, நல்லதுக்கே காலம் இல்லம்மா. நல்லபடியா அட்வைஸ் சொன்னா என்ன வாரியலால அடிக்க ஓடிய வாரா. இனிமேல் வீட்டு பக்கம் வந்துடாத.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரச. வார்த்தையெல்லாம் தெரியல. சரி, எப்படியோ பாடி சமாளிச்சிட்டோம். காலையில எந்திரிச்சு குளிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு சாம்பிராணி புகை எல்லாம் வீடு ஃபுல்லா போட்டாச்சு. வீடு பூரா என்ன ஒரு தெய்வீக மனம். என் கடமையை இனிதே ஆரம்பிச்சிட்டேன். ஐயோ நேராயிட்டே, அத்தை மாமா எல்லாரும் எந்திரிச்சிருப்பாங்க. சீக்கிரமா போய் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுப்போம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ ரன்னே. என்னது எல்லாரும் பாத்துக்கிட்டே இருக்கீங்க? சாப்பிடுங்க. மருமவள, காலையில சாப்பாடு எல்லாம் நீ செஞ்சியா இல்லனா கடையில இருந்து வாங்கிட்டு வந்தியா? என்னது இப்படி சொல்லிட்டீங்க? கடையில வாங்கினது இல்ல, எல்லாமே நான் செஞ்சதுதான். காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கேன் தீ, சாப்பிடுங்க. மைனி, காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு நீங்க தனியாவா இவ்வளவு சமைச்சீங்க? ஆமா ரேவதி, நான் ஒத்தையில தான் சமையல் பண்ணேன். என்ன மைனி இவ்வளவு தூரம் சமைச்சிருக்கீங்க? கூட மாட ஹெல்ப் பண்ணதுக்கு என்னையும் எழுப்பிருக்கலாம்ல. இங்க பாரு ரேவதி, நீ எனக்கு சம்மந்திகாரி, நான் தான் உனக்கு எல்லாம் சமைச்சு தரணும். நீ எனக்கு உதவி பண்ணணும்னு அவசியமே இல்ல. பெரியம்மா, மைனி பாத்தீங்களா, நமக்காக இவ்வளவு ஐட்டம் சமைச்சு வச்சிருக்காங்க. ஏத்தே, இதுக்கு பேரு மினி டிஃபன். இட்லி, தோசை, வடை, கேசரி எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் தே, சாப்பிடுங்க. நீங்க நேத்துக்கு என்கிட்ட கொடுத்த லிஸ்ட்ல ஒவ்வொரு நாளும் தனித்தனியா சமையல் போட்டிருந்து, ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசை, ஒரு நாள் பூரின்னு. சரி, உங்க எல்லாருக்கும் இட்லி தோசை எல்லாம் நல்லா பிடிக்கும்ல, அதனால தான் உங்களுக்காக எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு மினி டிஃபனா ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன் தே.
மருமவள இலையில நல்ல இட்லி தோசை எல்லாத்தையும் பரிமாறி வச்சிருக்கதே ரொம்ப அழகா இருக்கு.
சாப்பிடுங்க மாமா. நீங்களாம் வயசானவங்கல்ல, காலையில சீக்கிரமே வயிறு பசிக்கும். சாப்பிடணும்னு தான் எட்டு மணிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். எம்மா, என் மருமவ என்ன பொறுப்பா இருக்கா. பெரியம்மா பரவாயில்ல, மைனி நேத்து சொன்ன சபதத்தை இன்னைக்கு நிறைவேற்றிட்டாங்க. நம்ம எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன், அதுதான் என் கடமைன்னு சொன்னாங்க பாத்தீங்களா பெரியம்மா. அத இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க பாருங்க. காலையில எந்திரிச்ச உடனே எட்டு மணிக்கு டான்னு சாப்பாடு வச்சுட்டாங்களே. ஆமாமாக்கா, என் மருமகளை நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. நானும் நேத்துக்கு சும்மா தான் சொல்லுதா அப்படின்னு நினைச்சேன். இப்பம்லாம் தெரியுது அவ நம்ம மேல என்ன காணு பாசம் வச்சிருக்கான்னு. அவ கடமையை தவறாம நல்லபடியா பண்ணுதால. இப்படி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். மருமகள நீயும் உட்காரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். ஆமா மைனி, எங்களுக்காக நீங்க காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு அழகா சமையல் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் வயிறு பசிக்கும்ல மைனி, நீங்களும் உட்காருங்க, எங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. பரவாயில்ல ரேவதி, உங்க அண்ணன் தூங்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க எந்திரிச்சு பிரஷ் பண்ணி காஃபி எல்லாம் குடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டுக்கிடுவேன். ஏ அம்மா, புருஷன் மேல என்ன மரியாதை! என் மகன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மருமக சாப்பிடுவாளா. என் மருமக இப்படி பேசுறத கேட்ட என் காதுல அப்படியே தேன் வந்து பாயுத மாதிரிலாம் இருக்கு. எட்டி மாமா, ரேவதி எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்காக ஃபில்டர் காஃபி ரெடி பண்ணி வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன். மைனி, சாப்பிட தான் இல்ல, காஃபியாவது குடிச்சீங்களா மைனி? இல்ல ரேவதி, உங்க அண்ணன் காஃபி குடிச்சதுக்கு அப்புறம் தான் நானும் காஃபி குடிப்பேன். ஏய் அப்பா, எங்க மைனிகாரிக்கு என்ன ஒரு பணிவு. எடி, உன் மைனிகாரி என்ன பணிவு மரியாதையோட பேசுதா, அதையெல்லாம் நீ அவகிட்ட இருந்து கத்துக்கடி. சரி பெரியம்மா, நல்ல விஷயத்தை யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டா என்ன?
இட்லி, பொங்கல், தோசை, வடை, கேசரி, சட்னி, சாம்பார் இவ்வளத்தையும் நான் இத்தனை வருஷ காலத்திலயும் ஒரே இலையில வச்சு சாப்பிட்டதே இல்ல. இல்ல ஒரே இலையில பார்த்தது கூட இல்ல. இன்னைக்கு என் மருமக புண்ணியத்துல நல்லா சாப்பிட போறேன்.
மைனி, எங்க அண்ணனையும் கூட்டிட்டு வாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்கல்ல. ஆ சரி ரேவதி, நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் உங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன். ஆ சரி மைனி. எப்பா, என் மருமவ நடந்து போற சவுண்ட் கூட அதிகமா கேட்க மாட்டேங்க. என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு மரியாதை. அத்தான், அத்தான், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான், ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணு,
ஆ, என்ன நடக்குது இங்க?
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தான், ஆசீர்வாதம் பண்ணுங்க
ஏத்தாடி என்ன காடி என்ன போட்டு அடிக்கா? எடி என்னடி ஆச்சு உனக்கு? எதுக்கிட்டி என்ன இப்படி தலைகீழ தூக்கி வச்சிருக்கா?
அத்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தா.
என்னது ஆசீர்வாதமா? என்னாச்சு இவளுக்கு? பைத்தியம் கீத்தியம் புடிச்சு வச்சா என்ன இப்படி தூக்கி சொல்லட்டு சொல்லட்டுன்னு சொல்லட்டி அடிக்காள?
எவ்வளவு நேரமா உங்க கால்ல விழுந்து கெஞ்சிட்டு கிடக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தா.
என்னது என் கால்ல உளுந்து இவ கெஞ்சிட்டு கிடக்காளா? அடி பாவி, என் காலை புடிச்சு வானத்துக்கும் பூமிக்கும் சுத்தி சுத்தின்னு சுத்தி அடிக்க நாட்டி செஞ்சுட்டு கிடக்கா. காத்தாடி காலம் காத்தாலேயே என்னால இவகிட்ட இவ்வளவு அடிய வாங்க முடியலம்மா. தாயே, என்ன பெத்த தாயே, என் உடம்பரவா சகோதரி, என்ன வந்து காப்பாத்துங்க.
என்னாச்சு என் மவனுக்கு? எதுக்கு இப்படி அந்த இடத்துல தொங்கிட்டு கிடக்கா? ஏடி, என்னாச்சு உனக்கு? ஏன்டி இப்படி மேல தொங்கிட்டு கிடக்கா?
தங்கச்சி, நான் ஒண்ணும் அந்த இடத்துல தொங்கல, உன் மைனிகாரிய கொஞ்சம் பாருங்க.
அத்தா, ஆசீர்வாதம் பண்ணுங்க. அடி பாவி, என் மவனை போட்டு என்னதாலும் பாடா படுத்திட்டு கிடக்கா. மைனி, என்னாச்சு உங்களுக்கு? சரியான கிறுக்கு பிடிச்சவ, கண்ணை மூடிக்கிட்டே நின்னுகிட்டு இருக்கா. ஏடி, என்னடி ஆச்சு உனக்கு? என் மவனை ஏன்டி இப்படி தூக்கி வச்சிருக்கா? கீழ விடுடி அவனை. மைனி, எத்தே, என்னடி ஆச்சு உனக்கு? காலங்காத்தாலே கிறுக்கு பிடிச்சிட்டா? எத்தே, நீங்க ரேவதி, எத்தே, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டுலாம் இருந்தீங்க, எதுக்கு பாதியிலே எந்திரிச்சு வந்தீங்க? போய் சாப்பிடுங்க. என்னது, நாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோமா? ஆமா தே, நான் தான் காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உங்க எல்லாருக்கும் நான் சமையல் பண்ணி வச்சிருந்தோம்ல தே, இப்பதான் பரிமாறிட்டு வந்தேன், சாப்பிடுங்க தே. அத்தாங்க ஆசீர்வாதம் வாங்கலாம்னு தான் வந்து உங்க மகன் எந்திரிக்கவே மாட்டேங்காங்க, தூங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆமா, இவ காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு எங்களுக்கு சமையல் பண்ணி வச்சிருக்கா, நாங்க போய் சாப்பிடுறதுக்கு. ஆள பாரு ஆள.
ஏம்மா, மாமியாரும் மருமகளும் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருங்கம்மா. ஆனா என் காலை விட சொல்லுங்கம்மா.
என்னமா குடும்பத்துல உள்ள எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவேன் அப்படி இப்படின்னு நேத்து வாய்க்கிலேயே பேசுனா என் மவனை காலையிலேயே கொலை பண்ணி போடுவா போலுக்க. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ள ஏத்துறதே ஏன் தப்புடி, கீழே இறக்கி விடுடி அவனை. மைனி, காலையிலேயே கனவு கண்டதெல்லாம் போதும், எங்க அண்ணனை முதல்ல கீழே இறக்கி விடுங்க. ஆ, என்னது கனவா? ஆமா, எங்க அண்ணன் கிட்ட இப்படிதான் ஆசீர்வாதம் வாங்கணுமா?
யாத்தாடி, காலையிலேயே என் குறுக்க உடைச்சிட பார்த்தாள.
நல்ல கனவு கண்டுகிட்டு இவ காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சு உட்கார்ந்து எங்களுக்கு சமைச்சு வச்சிருக்காளாம்ல. சமைச்சு இப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கலாம்னு நினைச்சுக்கிடாத. நேத்துக்கே நான் உன் கையில லிஸ்ட் கொடுத்தோம்ல, அத பார்த்து முதல்ல போய் சமைக்க ஆரம்பி. போட்டி மைனி, சீக்கிரமா போய் பால் வாங்கிட்டு வந்து எங்களுக்கு காபி போட்டு தாங்க. வந்துட்டா காலையிலேயே. ஐயையோ அப்பா, நான் காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு சுப்பிரபாதம் பாடி வாசல்ல கோலமெல்லாம் போட்டு இவங்களுக்கு சமையல்லாம் பண்ணி வச்சிருந்தேனே, அதெல்லாம் கனவா?
படுபாவி, வந்த அன்னைக்கே என்ன இப்படி அடிச்சு துவைச்சு போட்டாள.
அத்தா அத்தா.
போட்டியாங்க, நீ அத்தான்னு கூப்பிடுறது எனக்கு செத்தான் செத்தான்னு கேக்குடி.